ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
Hare Krsna. சத்தம். நான் இன்னைக்கு வந்து இந்த லாஸ் ஆஃப் நேச்சர், அதாவது இயற்கையின் சட்டங்கள்ங்கிற இதில் அதில் இரண்டாவது ஃபஸ்ட்டு பார்ட்டு ஒரு டூ மந்த்ஸ் பேக் பார்த்தோம். ஸோ செகண்ட் பார்ட் வந்து கர்ம பந்தத்தை உடைத்தெறிதல், அதாவது breaking the bonds of karma. இதில் வந்து பிரபுபாதா என்ன சொல்கிறாருன்னா, கட்டுண்ட வாழ்வில் வாழ்வில் வந்து நம்ம அறியாமலேயே வந்து பாவங்கள் வந்து நிறைய செய்கிறோம். ஸோ வந்து பிறந்ததுலேருந்தே நாம் அறியாமையில் தான் இருக்கிறோங்கிறத சொல்கிறாரு. பல்வே நிறைய கல்வி நிலையங்கள், பல்கலைக்கழகங்கள், அதாவது யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இருந்து கூட நமக்கு வந்து ஆத்ம தத்துவத்தை வந்து யாருமே வந்து சொல்லி கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதும் சொல்கிறாரு. ஸோ வந்து அதனால் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, பாவ காரியங்களை செஞ்சு அதன் விளைவுகளால் அதனுடைய பலனாக வந்து அவங்க வந்து துன்பப்படுறாங்க, இந்த வா வாழ்க்கையில் வந்து துன்பப்படுறாங்கங்கிறத சொல்கிறாரு. ஸோ இதை வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல பராபவஸ் தாவத் அபோத ஜாதோ யாவன் ந ஜிக்ஞாசத ஆத்ம தத்துவம் அப்படிங்கிறதுல இதில் சுட்டி காட்டுறாரு. ஸோ இதில் இந்த முட்டாள்தனம் வந்து தன் இந்த முட்டாள்தனம் வந்து நம்ம தன்னிலை அறியிற வரைக்கும் இருக்குங்கிறத பிரபுபாதா சொல்கிறாரு. நம்ம நம்மளுடைய நிலையை வந்து அறியிற வரைக்கும் இதே முட்டாள்தனத்தோடு தான் நம்ம போயிட்டுருக்கோம் லைஃப்பில். ஸோ நம்ம நான் நான் யார், நம்ம கடவுள் யாருங்கிறத, கடவுளுடனும் நம்ம இந்த உலகத்துடனும் என்ன உறவுங்கிறத வந்து நம்ம ஆராய்ஞ்சு அதுக்கு பதில்களை வந்து ஆன்சரை கண்டுபிடிக்காமல் இருந்தால் அதே மாதிரி அவன் நம்ம மிருகத்தை போல் முட்டாளாகவே நம்ம வாழ்ந்துட்டுருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ வந்து தெரியாமலேயே நம்ம பாவம் செய்வதற்கு வந்து நல்ல உதாரணம் வந்து என்னன்னா உண்ணுதல். நம்ம சாப்பிட்றத வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்காமல் நம்ம சாப்பிட்றது வந்து அது பாவம்ங்கிறது, அது ஃபஸ்ட்டு இதை சொல்கிறாரு. இதை வந்து த்ரீ பாயிண்ட் தேர்ட்டீன் பகவத்கீதையில் தனக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பவர்கள் தான் தனது பக்தர்கள் ஆன அவங்க வந்து எப்படின்னா பாவத்திலிருந்து எல்லா பாவத்திலிருந்தும் விடுபட்டு விடுபடுவார்கள் என்று கிருஷ்ணர் வந்து அங்கே சொல்லியிருக்காரு. ஸோ கிருஷ்ண உணர்வு தளத்தில் நம்ம இருந்தோம்னா வெளியே எந்த காரியம் செஞ்சால் கூட அது இயற்கை குணங்களில் வந்து பிணைத்து விடும், அதாவது அதில் வந்து இணைத்துடுங்கிறத சொல்கிறாரு. ஸோ நம்ம பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப வந்து நம்ம தாயினுடைய கருப்பையில் வந்து நுழைந்து நம்ம மிருகத்தின், அதாவது எய்தர் வந்து நம்ம ஒரு அம்மாவோட கருப்பையில் நுழைவோம், இல்லைன்னா மிருகத்தினுடைய கர்ப்பப்பையில் வந்து பிறப்போங்கிறத சொல்கிறாரு. பிறப்பு, இறப்பு, இந்த முதுமை, வியாதி, இந்த நாளும் வந்து துயரங்களாக வந்து நமக்கு தொடர்ந்துட்டே இருக்குது லைஃப்பில். ஸோ இந்த நாலுத்தையும் வந்து நம்ம அதிலிருந்து தீர்வு காண விடுபடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து அதுக்குன்னு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதுதான். ஸோ நம்ம தொடர்ந்து இந்த பாவ காரியங்களை செஞ்சு பாவ உணவுகளை வந்து நம்ம நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா இந்த துயரம் வந்து தொடர்ந்து அப்படியே கண்டினியூஸாகவே நம்ம இது பண்ணி ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ இதற்கு என்ன தீர்வுனா கிருஷ்ணரிடம் சரணடைகிறது தான் தீர்வுங்கிறத சொல்கிறாரு க பிரபுபாதா. நம்ம பாவ விளைவுகளை வந்து தவிர்க்க முடியும். இதனை நம்ம சரண்டர் ஆனால் நம்ம பாவ விளைவுகள்லேருந்து நம்ம தவிர்க்கலாம், அதில் இருந்து நம்ம விடுபடலாங்கிறத நம்ம பிரபுபாதா இங்கே கோட் பண்ணுறாரு. இதை வந்து பகவத்கீதையில் வந்து பதினெட்டு புள்ளி அறுபத்தாறில் வந்து உனது எல்லா மத பழக்கங்களையும் கைவிட்டு என்னிடம் சரணடை, எல்லா பாவ விளைவுகளிலிருந்து பாதுகாக்கிறேன் என்று நமக்கு கிருஷ்ணர் வந்து அங்கே சொல்கிறாரு. ஸோ அதில் வந்து கிருஷ்ணரிடம் வந்து நம்ம சரண் சரணடைகிறதுனால ஒரு பகுதி அவருக்கு நெய்வேத்தியம் செய்யலைன்னா, இன்கேஸ் செய்யாத எதையுமே வந்து நம்ம உண்ணாமல் இருக்கிறது தான் நம்ம அதில் கவனமாக இருக்கணும். அதாவது எதுவுமே நம்ம அர்ப்பணிச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். அப்படி நம்ம அப்படி இருக்கிறதுல வந்து ரொம்ப காஷனாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ அதில் நம்ம ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா கூட ஆஃபர் பண்ணி சாப்பிட்ற போது அந்த Prasadam மூலம் இந்த பாவ விளைவுகள்லேருந்து நம்ம நம்மளை வந்து பாதுகாக்கிறாரு. அது வந்து கிருஷ்ணருக்கு வந் கிருஷ்ணர் கண்டிப்பாக அது ஒரு சத்தியமாக அவர் வந்து பாதுகாக்கிறாருங்கிறத பிரபுபாதா சொல்கிறாரு. அடுத்தது வந்து சரணடைந்த பக்தன் வந்து மரணத்திற்கு பின் எங்கு செல்கிறான்? ஸோ வந்து சூனியவாதிகள் கூறுவது போல் வந்து அவன் வந்து அழிந்து விடுறானா, இல்லைன்னா கிருஷ்ணர் அதுக்கு என்ன கூறினா கூ சொல்கிறாருன்னா மாம் ஏதிஹி, அவன் என்னிடம் வருகிறான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. மாம் உபேத்திய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி, என்னை வந்தடைகிற போது இந்த துன்பம் நிறைந்த பௌதீக உலகிற்கு அவன் மீண்டும் வந்து திரும்பவே மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அடுத்தது அசுரர்களுக்கு கடவுள் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து சிங்கம் போல இருப்பாங்க, பக்தர்களுக்கு பசுவை போல இருப்பாங்க கிருஷ்ணர் அப்படிங்கிறத இங்கே கோட் பண்ணுறாரு. ஒவ்வொரு உயிர்வாழியும் கிருஷ்ணருடைய நிரந்தர சேவகன் அப்படிங்கிறது கிருஷ்ணர் என்று கிருஷ்ணர் பக்தி இயக்கம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதுலேருந்து நமக்கு நம்ம அதுலேருந்து இது பண்ணிக்கலாம். அவருக்கு நாம் வந்து மனப்பூர்வமாக சேவை செய்யணுங்கிறத சொல்கிறாரு. ஸோ கடவுள் வந்து நாத்திகனானா வந்து மரணமாகவும் ஆத்திகனானால் காதலராகவும் அவர் வந்து காணப்படுறாரு கடவுள். அதுக்கு என்ன உதாரணம்னா அசுரன் ஹிரண்ய கசிபுவை வந்து கடவுளை வந்து அவர் கண்ட அவரை வந்து மதிக்கவே இல்லை அவர் கடவுளை. ஸோ எனவே வந்து என்ன பண்ணார், கிருஷ்ணர் வந்து தோன்றி அவரை வந்து வதம் செஞ்சார். ஸோ அதுக்கு இது உதாரணமாக சொல்கிறாரு பிரபுபாதா. அடுத்தது கிருஷ்ணருடைய சேவகனாக இருந்து நம்ம வந்து கிருஷ்ணருக்கு சொந்தமானவைன்னு நம்ம அறிந்து செயல்பட்டோம்னா நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து எதுவுமே இல்லாமல் நூற்றுக்கணக்கான வருடங்கள் வந்து நம்ம கடமையை செஞ்சபடியே வாழலாம். அதுக்கு வந்து மூணு புள்ளி ஒம்பது பகவத்கீதையில் இது சொல்லியிருக்கு. யக்ஞார்தாத் கர்மனோ அந்யத்ரா லோ லே லோகோ அயம் கர்ம பந்தனக.
லோகோயம் கர்மபந்தனா. ஆ
கிருஷ்ணருக்காக செயல் புரிவதை தவிர நம்ம மற்ற எல்லா செயல்களும் நல்லதோ கெட்டதோ இப்பௌதீக உலகில் பந்தப்படுத்த பந்தப்படுத்தும் என்று கூறுகிறார் இதில் இந்த ஸ்லோகத்தில். அப்புறம் நீங்கள் வந்து நம்ம புண்ணியம் செஞ்சோம்னா மறுபிறவியில் ஓரளவு நம்ம வந்து சந்தோஷம் வந்து அடைவோம். ஆனால் பிறப்பு இறப்புன்ற பந்தத்தில் வந்து தான் வாழ்ந்துட்டுருப்போம். நம்ம இந்த ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சிட்டோம், நெக்ஸ்ட் ஜென்மத்தில் நம்ம நல்லா வாழ்வோங்கிறது அப்படி கிடையாது. ஓரளவு தான் நம்ம மறுபிறவியில் வந்து நம்ம ஒரு சந்தோஷத்தை வந்து காணலாம் அப்படிங்கிறத பிரபுபாதா சொல்கிறாரு. ஸோ ஆனால் பிறப்பு இறப்புங்கிற அந்த பந்தத்திலேயே தான் சுழண்டுட்டு இருப்போம். ஸோ பாவ காரியங்கள் செஞ்சால் விளைவு வந்து நம்ம துன்பங்கள் வரும். பிறப்பு இறப்பில் சிக்கியபடியே தான் நம்ம அதுலேருந்தே தான் வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் கிருஷ்ணருக்காக நம்ம காரியங்கள் நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் நம்ம ச இது பண்ணி செஞ்சோன்னா அவருக்கு அதில் வந்து நமக்கு பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை. மரணத்துக்கு பின் வந்து கிருஷ்ணரிடம் வந்து கண்டிப்பாக திரும்பி வந்து நம்ம திரும்பி செல்வதற்கு கண்டிப்பாக அது போவோம். ஸோ கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி இதுதான். Hare Krishna.
ஆ thank you.
Hare Krishna.
காசை ஸ்டூல் எடுத்தாங்க. இப்போ மாதாஜி ரொம்ப அருமையாக சொன்னாங்க. யஜ்ஞாதோ கர்மணான்யத்ரா லோகோயம் கர்மபந்தனா ததர்த்தம் கர்ம கௌந்தயா முக்த சங்க சமாச்சரா. ஓகே, எல்லா யஜ்ஞத்தையும் எல்லா செயல்களையும் கிருஷ்ணருக்கு சம்மந்தமாக செய்யணும். இல்லைன்னா அது பந்தப்படுத்தும். ஓகே, எந்த செயலாக இருந்தாலும் சரி, அது கிருஷ்ணருக்கு சம்மந்தம் எல்லாம் பண்ணால் அது பந்தப்படுத்தும். ஏதோ ஒரு செயல். ஓகே, இப்போ சாப்பிட்றோம் இல்லையா, அதை சாப்பிட்றதே நம்ம கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிட்லைன்னா அது பாவம். நான்வெஜ் வெஜ்ஜுன்னு அப்படி கிடையாது. நான்வெஜ் ரொம்ப மோசம். வெஜிடேரியன்லேயே நம்ம வந்து அந்த பிளான்ட்டு உயிர் உயிரினம் தான் இல்லையா, அதனால் அது ஆஃபர் பண்ணி சாப்பிட்டா அந்த பாவத்தை எடுத்துக்கிறார். ஓகே, அதனால் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இல்லை, வெஜிடேரியன்லேயும் பாவம் இருக்குது. அந்த பாவத்தை எடுக்கணும் இல்லையா. நம்ம ஒன்றும் இல்லை, நடக்கும் போதே நிறைய உயிரினங்கள் நம்ம இது பண்ணுறோம். தண்ணி குடிக்கும் போது நிறைய உயிரினங்கள் சாகுது இல்லையா, மூச்சு விடும்போது நிறையா உயிரினங்கள் சாகுது. அப்படிங்கிறப்ப இது எல்லாத்தையும் சரி கட்ட முடியுமா நம்மளால்? அதனால பகவானுடைய பாதங்களை சரணடைச்சோன்னா நமக்கு இதெல்லாம் சரியாயிடும். அதான் அந்த இயற்கையின் சட்டங்கள் சொல்லி அருமையாக மாதாஜி பேசினாங்க. Hare Krsna பிரபு. ஹரிகரன் காணோம், வேலை போயிட்டாரா?
இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது, லேட்டாக எழுந்திரிச்சான்.
நான் அதான் யோசிச்சேன், லேட் ஆயிடுச்சு. ஆ ஓகே சரி, பரவாயில்ல பரவாயில்ல சரி.
குளித்தான், அப்புறம் சாப்பிட்டான்.
ஸோ நம்ம இதை முடிச்சுக்கலாம். மாதாஜி எதுவும் கொஸ்டின் இருக்கா? மாதாஜி கிளாஸ் எதுவும் கொஸ்டின் இருக்குன்னா கேட்கலாம் மாதாஜியை. Okay, thank you Mataji. Hare Krishna. நல்லா பண்ணீங்க. Thank you. Hare Krishna. Thank you.